என்னடா பொழப்பு இது?
ஒரு சிறந்த படத்திற்கு தேவையான நடிகர்கள் இணைந்த திரைப்படமே விஜய் சேதுபதி நடித்த ஏஸ் திரைப்படம். இந்த படத்தில் விஜய் சேதுபதி, ருக்மிணி வசந்த், யோகி பாபு, பபுலு பிருத்திவிராஜ், ரமேஷ் திலக் மற்றும் KGF புகழ் அவினாஷ் போன்ற பெரிய பட்டாளங்கள் நடித்துள்ளார்கள். இந்த படத்தின் திரைக்கதை, இயக்கம் தயாரிப்பாளர் ஆல் இன் ஆல் அழகுராஜாவாக ஆறுமுககுமார் படைத்துள்ளார். படம் சமீபத்தில் திரையரங்குகளில் வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்றது. ஆனாலும் படத்திற்கு மக்கள் கூட்டம் வரவில்லை. விஜய் சேதுபதி போன்ற நடிகர்கள் நடித்து நல்ல விமர்சனங்களை பெற்றும் இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய தோல்வியை சந்தித்ததுள்ளது. சொல்லப்போனால் டீ குடிக்க கூட லாபமில்லை எனலாம். இந்த படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் ஆறுமுகம் இனி வாழ்வில் பினான்சியல் ரீதியாக எழுந்து வர பல யுகங்கள் ஆகும் என்பதே உண்மை. இந்த திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் இதுவரை 15 கோடி வசூல் செய்துள்ளதாகவும் உலகம் முழுவதும் மொத்தமே 22 கோடி வசூல் செய்துள்ளதாகவும் தகவல். இத்திரைப்படம் 43 கோடியில் உருவாக்கப்பட்டது என்று பல தரப்பில் இருந்து கூறப்படுகிறது. இதன் மூலம் விஜய் சேதுபதிக்கு நல்ல பெயர் இருந்தாலும் அவரை வைத்து வர்த்தக ரீதியாக படம் தயாரிக்க மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதே குறிப்பிடத்தக்கது.